ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த 2024வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய மகர ராசியினருக்கு நடைபெறவிருக்கும் புத்தாண்டு பலன்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 2024வது ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. புதிய ஆண்டு நம்பிக்கை மட்டுமல்லாம சிலருக்கு பல சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதா அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு புதிய ஆண்டின் பிறப்பின் போதும் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு அந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான துல்லியமான கணிப்பை தரும். அதுபோல இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு எந்த வகையான நன்மைகளை தரப்போகிறது, கல்வி, திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி இவையெல்லாம் யோகம் தருமா, எதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களை, மகர ராசிக்கு ஆண்டு தொடங்கும் போது கிரகங்களின் அமைப்பு படி இந்த ஆண்டு ஏழரை சனியினுடைய கடைசி சுற்றாக சனி பகவான் இரண்டாவது வீட்டில் கும்ப ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாரு. மகர ராசிக்கு ஏழரை சனியில ஜென்ம சனியின் பிடியில இருந்து விடுபட்டிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ராகு கேது பெயர்ச்சி மற்றும் மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி தரக்கூடிய யோகம் ஆகியவை இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி தரும் ஆண்டாக அமையப்பெறும். ஆண்டின் தொடக்கத்துல லாப வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனால விபரீத ராஜயோகம் ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஒன்பதாவது வீட்டில் கேது அமர்ந்திருப்பதால தந்தை வழியில பூர்வீக சொத்து, அப்படி இல்லைன்னா தந்தை வழியில லாபம், மூத்த சகோதரர்களின் உதவி ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. இந்த ஆண்டு மகர ராசியினர் ஏதோ ஒரு நெருக்கடியில இருந்து விடுபட்டது போல உணர்வீங்க. இதற்கு சனி பெயர்ச்சியும் ஒரு முக்கிய காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுவே குடும்பத்துல இருந்த பொருளாதார பிரச்சனைகள் வரவுல தடை இருக்கிறத போக்கி பொருளாதார நிலைமையை சீராக்க வைத்திருக்கும். கும்ப ராசியில சனியோடு அதனுடைய நட்பு கிரகங்கள் சஞ்சரிக்கும் காலகட்டத்துல வரவு அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான இடங்கள்ல பயிற்சியாகும் போதெல்லாம் வருமானம் பெருகுங்க. அதனாலேயே இந்த ஆண்டு மகர ராசிக்கு நிதி மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் எதுவுமே பெரிதளவுல ஏற்படாது. மேலும் மகர ராசிக்கு தொழில் ஸ்தான அதிபதி சுக்கிரன் ஆகும். இந்த ஆண்டு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 16வது வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கு. இதுவே தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு மிக சாதகமான அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம 2024வது ஆண்டு மகர ராசிக்கு சுக்கிரனின் பெயர்ச்சி காலத்துல பெரும்பாலானவை சாதகமாக அமையப்பெறுகிறது. தொழிலை விரிவுபடுத்துறது, வணிகத்துல கூடுதல் முதலீடு செய்யறது உள்ளிட்ட மகர ராசியினருக்கு அனைத்துமே சாதகமாகவே முடியுங்க. அலுவலகத்துல வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த ஆண்டு எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும்.
தகவல் தொடர்பு துறை, பத்திரிகை, பொழுதுபோக்கு, எழுத்து, ஆன்மீகம், மொழி சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு இது மிகவும் அதிர்ஷ்டமான ஆண்டு அப்படின்னே கூட சொல்லலாம். இடமாற்றம், வேலை மாற்றம் அப்படின்னு மகர ராசி விரும்பியதை செய்ய முடியும். புத்தாண்டின் தொடக்கத்தில் இருந்ததை விட புத்தாண்டு முடியும் பொழுது உங்களுடைய தொழிலோ அல்லது வேலையோ மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறத கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும். மகர ராசிக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால முதல் சுற்று ஏழரை சனி நடக்கும் திருமண வயதில் இருக்கக்கூடிய மகர ராசியினருக்கு பெரும்பாலானவர்களுக்கு திருமணம் முடிந்து குழந்தையும் பிறக்கும் வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5வது வீட்டில் பெயர்ச்சியாக இருக்காரு. குழந்தை இல்லாத மகர ராசியினருக்கு புத்தாண்டுல குழந்தை பேறு நிச்சயம் ஏற்படும். மனம் போல திருமணமும் நடைபெறும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் மகர ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடந்த சில மாதங்களாக இருந்ததை விட இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே நல்ல மாற்றங்களையும் அதிகமான பொருளாதார வளர்ச்சியையும் காண்பீங்க. இதுவே உங்களுடைய போக்கை மாற்றிவிடும் சாத்தியமும் இருக்கு. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும். உடல் நலத்துல கவனம் செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. வீட்டில் முதியவர்களினுடைய உடல் நலத்துல தீவிரமான பிரச்சனைகள் ஏதேனும் ஏற்படலாம். அதனால கூடுமான வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உங்களுடைய வார்த்தைகளை வாழ்க்கையை தீர்மானிக்கும் அப்படிங்கிறதுனால பேச்சில் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அலுவலகத்துல திறமைக்கு உரிய பெருமைகளை நிச்சயமா பெறுவீங்க. சக ஊழியர்களால அனுகூலங்களும் ஏற்படுங்க. உங்கள் பொறுப்பை பிறரிடம் ஒப்படைக்கிறதோ பிறர் பொறுப்பை நீங்க செய்யறதோ இந்த காலகட்டத்தில் வேண்டாம். மேலிடத்தின் அனுமதி பெறாத எதையுமே நீங்களாக முயற்சிக்கவும் வேண்டாங்க. அது பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதே மாதிரி பணி தேடுவோருக்கு எண்ணம் போல வாய்ப்புகள் வந்து சேரும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த சமயத்திலையுமே துணிவை விட பணிவே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத மகர ராசி அன்பர்கள் புரிந்து கொண்டு நடக்க வேண்டிய ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதி உருவாகுங்க. அது நிலைப்பதை உங்கள் வார்த்தைகளை தீர்மானிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாரிசுகள் வாழ்க்கையில சுப காரியங்கள் நடைபெறும். தம்பதியர் பரஸ்பரம் மனம் விட்டு பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த உறவையும் மனம் நோக செய்ய வேண்டாம். விட்டு கொடுக்கிறவங்க கெட்டு போவதில்லை அப்படிங்கிற பழமொழியை மனதில் வைப்பது இல்லத்துல நிம்மதியை நிரந்தரமாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
எந்த தொழில் செய்தாலும் அதில் வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கும். அயல்நாட்டு ஒப்பந்தங்கள் கைகூடும். இரும்பு நெருப்பு சார்ந்த தொழில்களில் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அரசியல்ல இருப்பவர்களுக்கு திடீர் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாக்குறுதிகளில் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொது இடங்களில் பேசும்போது நிதானத்தை கடைபிடிங்க. அரசு துறை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் எதிர்பார்ப்புகள் நிச்சயம் ஈடேறும் காலகட்டம். அதே மாதிரி நீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. கலைத்துறை சார்ந்தவங்க, எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்களுக்கு அரசு வழி பாராட்டுகள் கிட்டத்தட்ட கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. சிற்றின்ப நாட்டத்தை தவறுங்க. மாணவர்கள் மனம் போல உயர்வு பெறுவாங்க. உடல் நலத்துல அடிவயிறு, கழிவு உறுப்பு, முதுகு, மூட்டு உபாதைகள் வரலாம். பயணத்துல உடைமைகள் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்க. அதே சமயம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பல விதங்கள்லையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில சில சஞ்சலங்கள் வந்து வந்து போகலாம். இந்த மாதிரியான தருணங்கள்ல நீங்க கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ராகு பகவான் இந்த ஆண்டு முழுவதுமே மூன்றாவது பாவத்திலையும் கேது பகவான் ஒன்பதாவது பாவத்திலையும் தான் இருக்க போறாங்க. இதன் விளைவா பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலிமையாக இருக்கும். இதன் காரணமா எந்த செயலை நீங்க துவங்கினாலும் தடையில்லாமல் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையப்பெறும். சொந்த தொழில், அரசு வேலை ஆகியோருக்கு பணி நிரந்தரம் ஏற்படும். ஐடி துறை, அக்கவுண்ட்ஸ் துறை, சிவில் துறை இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு அருமையா இருக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்கு பாதகமான சூரிய பகவான் இருக்கக்கூடிய 12வது பாவத்தில் மே மாதம் 1ஆம் தேதியில இருந்து குருவின் பார்வை விழறதுனால யோகமான பலன்கள் ஏற்படலாம். அதே சமயம் உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவுடன் சம்பள உயர்வு கிடைக்க பெறுங்க. வேலை பளு அதிகரித்தாலும் அவற்றை சமாளிக்கும் ஆற்றலும் உங்களுக்கு உண்டாகும். சக ஊழியர்கள் தேவைக்கேற்ப உதவியும் செய்வாங்க. வியாபாரிகள் ஓய்வில்லாம உழைத்து நல்ல லாபம் காண்பாங்க. கூட்டாளிகளுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகளை சமாளித்து புதிய யுத்திகளை புகுத்தி வாடிக்கையாளர்களையும் கவர்வீங்க. தொழில் வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல் சிறப்பாகவே அமையப்பெறும். மாணவர்கள் கல்வித்துறையில சாதனைகளை படைக்க போறாங்க. பெற்றோர் ஆசிரியரின் பாராட்டை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு படித்து கொண்டிருக்கும் போதே நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கப்பெறும். கலைத்துறையினருக்கு வெற்றி மேல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சக கலைஞர்களின் பாராட்டும் கிடைக்கும். பணவரவு சீராகவே இருக்கும். உங்களுடைய சேமிப்புகளும் உயருங்க.
பெண்களுக்கு கணவரிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப நிர்வாகத்துல பிரச்சனை இல்லாத வகையில நல்ல முறையில நடத்தி செல்வீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கப்பெறும். உங்களின் சேமிப்பு பெருகி மகிழ்ச்சி அடைவீங்க. இருந்தாலும் அதை நம்பகமற்ற சீட்டு கம்பெனிகள்ல கொடுக்காம வங்கிகள்ல சேமிப்பது அவசியமாகிறது. இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். கடந்த காலங்கள்ல வாட்டி வந்த நோய்கள் அனைத்துமே இந்த ஆண்டு குணமாகும். இருந்தாலும் சிலருக்கு மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்கள் 2024வது ஆண்டுல கர்ம வினைகளை போக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஓம் கம் கணபதியை நமக என்ற மந்திரத்தை சொல்லி விநாயகரை வழிபட்டு வாருங்க. 108 அப்படி இல்லைன்னா 1008 என எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறையும் சொல்லலாம். விநாயக பெருமான் ஏழரை சனியால் ஏற்படும் கர்மாக்களை குறைப்பாரு. விநாயகர் கர்ம வினைகளை வேரோடு அகற்றக்கூடியவர் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டுல அவரை வழிபடுவதால கூடுதலான நல்ல பலன்களை மகர ராசியினர் பெற முடியும்.